இந்த காத்தான்குடி நகர்ல எத்தனை பேனிச்ச மரங்கள் இருக்கின்றதையும் இந்த வீடியோவில் நாங்கள் எண்ணி உங்களுக்கு சொல்ல போகின்றோம். காந்தி பூங்காவுக்கு முன்னாடி வந்துட்டோம். இங்க பாருங்க இந்த வாகன நெரிசல்களை எப்படி இருக்கின்றது. அதிகளவான மக்கள் வந்து இந்த இடத்துக்கு வருகை தந்து கொண்டிருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாக வந்து வாகன பார்க்கிங், ஃபுல்லாக வந்து வாகனம் பார்க் பண்ணப்பட்டது. வாகனம் பார்க் பண்ணுறது கூட இடம் இல்லை. இரவு நேர காட்சியை பாருங்க, இவ்வளவு அழகா இருக்குண்டு. மட்டக்களப்பை பிரதிநிதித்துவப்படுத்துற மாதிரி இந்த மட்டக்களப்பில் அமைந்திருக்கின்ற மணிக்கூட்டு கோபுரத்தினுடைய அழகை.
அதான் அது நான் ஒரு வருஷம் நிற்கிறோம்னே.
நீங்க முஸ்லீமா?
ஓ ஆ.
முஸ்லீம். இந்த காந்தி பூங்காவில் அந்த பக்கமாக இருக்கிற அந்த பகுதியை வந்து காக்கை தீவுன்னு சொல்லுவாங்க. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கல்லடி கடற்கரைக்கு முன்னாடியாக நின்று பேசி கொண்டிருக்கோம். மட்டக்களப்பிலே இது ஒரு பிரதானமான இடம். நாளை தினம் பார்த்தீங்கன்னா Christmas. அதற்கு முந்தைய தினம் தான் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். வீடியோ வரும்போது Christmas நாளாக தான் இருக்கும். கிறிஸ்மஸை ஒட்டி இந்த மட்டக்களப்பு மக்களோட கொண்டாட்டங்கள் எவ்வாறு இருக்குது, இந்த மட்டக்களப்பு நகரம் எவ்வாறு இருக்கிறது தான் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அப்போ முதலாவது இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை இந்த கடற்கரையில் நின்று ஆரம்பிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். உண்மையிலே வந்து இந்த பொழுதை கழிக்கிறதுக்காக மட்டக்களப்பு மட்டுமில்லை, நிறைய இடங்கள்ல இருந்து வெள்ளையர்கள் கூட இந்த இடத்த வருகை இருந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மட்டக்களப்பு நகரத்துக்குள்ளே அப்படியே போயிட்டு தான் வந்து நாங்கள் ஒரு சுற்று சுற்றிது. மட்டக்களப்பு நகரத்துக்குள்ளே இசை நிகழ்ச்சிகள்லாம் வந்து ஒழுங்கு செய்யப்பட்டு கொண்டிருக்குது. உண்மையிலே வந்து மக்கள்லாம் வந்து பரபரப்பாக வந்து தங்களுடைய வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்காங்க அந்த Christmas கொண்டாட்டத்துக்காகவே. நாங்கள் வந்து அடுத்ததாக போக போகிற இடம் வந்து கல்லடி பாலம், காந்தி பார்க், இப்படியாக முக்கியமான இடங்களுக்கு போக போகிறோம். மட்டக்களப்பு நகரம் எவ்வாறு இருக்குன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி, நம்ம அப்படியே வந்து வீடியோ தொடருவோம். இந்த வழியால் அப்படியே போயிட்டு நாங்கள் வந்து மட்டக்களப்பு நகரத்துக்குள்ளே போக போகிறோம். இப்போ பாருங்க, நாங்கள் வந்து நின்று கொண்டிருக்கிறது இந்த மட்டக்களப்பு நகரத்திலே ஒரு பிரதானமான இடம் கல்லடி கடற்கரைக்கு முன்னாடியாக நின்று கொண்டிருக்கோம். இவ்வளவு தூரம் வந்துட்டோம் கடற்கரைக்கு. காலை கழுவாமல் போக இயலாது, காலை கொஞ்சம் நினைச்சிட்டு தான் போகலாம் கடற்கரையில். சரி, நம்ம அப்படியே போவோம். என்னன்னு சொன்னால் இந்த இடத்த நின்றமாக இருந்தால் டைம் போயிடும். அப்புறம் அந்த பகல் நேரத்தில் வந்து அந்த வியூ வந்து காட்டிக்கொள்ளலாம் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மட்டக்களப்பு நகரம் பகல் நேரத்தில் எவ்வாறு இருக்குது, இரவு நேரத்தில் எவ்வாறு இருக்குன்றதை இந்த ஒரே வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறோம். நாங்கள் வந்து 12 மணியை தாண்டினதுக்கு பிறகு தான் நாங்கள் வீட்டை போவோம். எல்லாமே வந்து நம்ம இந்த ஒரே வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பார்வையிடுங்க. உண்மையிலே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவாக இருக்கும்.
நாங்கள் வந்து கல்லடி கடற்கரையிலிருந்து நம்மளுடைய கல்லடி பாலத்துக்கு முன்னாடி வந்துட்டோம். விவேகானந்தர் சிலை இந்த பக்கமாக இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா விளங்கும் உங்களுக்கு. இந்த லைட் எல்லாம் வந்து இப்போவே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து டைம் சரியாக வந்து 5:30. உண்மையில வந்து அதிகளவான வாகனங்கள் போய்கொண்டிருக்குது இந்த வழியால். இப்போ இரவு நேரத்தில் இந்த கல்லடி பாலத்தினுடைய வியூ எப்படி இருக்கின்றதையும் பார்வையிடலாம். அது மட்டும் இல்லை, இந்த கல்லடி பாலம் சம்பந்தமான முழுமையான தகவல்கள், முழுமையான ஒரு வீடியோ உங்களுக்கு வேணுமா இருந்தால் நம்மளுடைய வீடியோவில் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி போட்டிருந்தோம். இது பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. நாம் இப்போ காந்தி பூங்காவுக்குள்ளே போகலாம் வாங்க. கடும் கிரௌடாக இருக்கு, ஃபுல்லாக வந்து டிராஃபிக் ஜாம் ஆயிடுது. அவ்வளோ வாகனங்களாக இருக்குது. காந்தி பூங்காவுக்கு முன்னாடி வந்துட்டோம். இங்க பாருங்க இந்த வாகன நெரிசல்களை எப்படி இருக்குன்றது. அதிகளவான மக்கள் வந்து இந்த இடத்துக்கு வருகை தந்து கொண்டிருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாக வந்து வாகன பார்க்கிங், ஃபுல்லாக வந்து வாகனம் பார்க் பண்ணப்பட்டது. வாகனம் பார்க் பண்ணுறது கூட இடம் இல்லை, அப்படி இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, இதான் வந்து காந்தி பூங்காவுக்கு போகிறதுக்கான வழி. அந்த காந்தி பூங்காவுக்குள்ளே போகிறதுக்கான அந்த வழி கூட மூடப்பட்டிருக்கு. அவ்வளவு வாகன நெரிசல்கள். சரி, நம்ம உள்ளே போகலாம். அப்படி போத்தல்களால் வந்து ஒரு வீடு மாதிரி அலங்கரிச்சிருக்காங்க. இந்த பக்கமாக இந்த நத்தார் மரம் அதை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த பழைய வல்புகள் LED வல்புகளை வந்து பயன்படுத்தி வேலை செய்யுமான்னு தெரியல, நைட் ஆனது பூரா தெரியும் வேலை செய்யுமான்னு நான் நினைக்கிறேன். வேலை செய்யாது. இது வந்து பழைய வல்புகள். ஆனால் அந்த வல்பை வளைச்சி அந்த கொச்சி வல்புன்னு சொல்லுவாங்க, அந்த சின்ன வல்புகள் வந்து சுற்றி இருக்காங்க. இரவு நேரத்தில் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு வியூவாக இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். பார்ப்போம். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து நிறைய வேலை பழுக்கள்லாம் இடம்பெற்று கொண்டிருக்குது. நத்தார் மரங்கள் எல்லாம் வந்து உருவாக்கி கொண்டிருக்காங்க. இந்த பக்கமாக ஒரு நத்தார் மரத்தை வந்து அமைச்சு கொண்டிருக்காங்க. பழைய டயர்கள் மற்றது அந்த மரத்தினுடைய பட்டை மற்றது தேங்காயினுடைய அந்த உரிமட்டை எல்லாம் வந்து பயன்படுத்தி ஒரு நத்தார் மரத்தை வந்து உருவாக்கி கொண்டிருக்காங்க. இந்த பக்கமாக வந்து இந்த காந்தி பூங்காவை மையப்படுத்துகிற மாதிரி காந்தியினுடைய சிலை அமைஞ்சிருக்குது. நாம் அப்படியே வந்து இந்த பக்கமாக வந்து போய் பார்வையிடலாம். எவ்வாறு இந்த மக்கள் வந்து இந்த நத்தாரை கொண்டாடுறதுக்காக வந்திருக்காங்க, என்னென்ன வேலைகள்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த காந்தி பூங்காவில் வந்து சில சில சித்திரங்கள் கீழே வரைஞ்சிருக்காங்க. அந்த வரக்கூடிய சிறுவர்கள் விளையாடக்கூடிய மாதிரி அந்த பக்கமாக இருக்குது. நாங்கள் முன்னாடி வந்திருக்கோம், அதால் வந்து தெரியும் சொல்கிறோம். அந்த கிளித்தட்டுக்கள் அப்படியான விளையாட்டுகள்லாம் வந்து கீழே தரையில் ஒரு சித்திரமாக படமாக வந்து வரைஞ்சிருக்காங்க. அந்த பக்கமாக வந்து நிறைய சிறுவர்கள்லாம் நின்று கொண்டிருக்காங்க. ஏதோ ஒரு கொண்டாட்டம் அந்த பக்கமாக நடக்குன்னு நினைக்கிறேன். அவடத்தை போய் நம்ம பார்வையிடலாம். இந்த காந்தி பூங்காவில் வந்து இந்த வெட்டிக்குலோ கேட் என்ற ஒரு பதாதை ஒன்று இருக்குது. இதை வந்து உண்மையிலே வந்து ஒரு மட்டக்களப்பை ஒரு பிரதானப்படுத்துகிற மாதிரி இது அமைஞ்சிருக்குது. நிறைய இந்த இடத்துல வரக்கூடிய சுற்றுலா பிரயாணிகள், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே வந்து இந்த இடத்துல முன்னாடி நின்று போட்டோ எடுப்பாங்க. என்னென்னு சொன்னால் இங்கே வந்து நிறைய சிறுவர்கள் வந்து நின்று கொண்டிருக்காங்க. இங்கே வந்து என்ன ஃபங்க்ஷன் நடக்குது?
ஓ, இது என்னன்னு சொன்னால் எங்களுடைய இலங்கையில் இருக்கிற வந்து சாரணிய தலைமை காரியாலயம் கொழும்புல இருந்து ஒழுங்கு செய்யப்பட்ட நத்தார் சிறப்பு நிகழ்ச்சி வந்து எங்களுடைய மாவட்டத்தில் வந்து மட்டக்களப்பு வலயத்தில் வந்து இருக்கிற சாரண சிறார்கள், சாரண மாணவர்கள் அண்ட் ஒவ்வொரு பிரிவாக இருக்கிற மாணவர்களை அழைத்து அவர்களுக்கு ஒரு கேரோல் ப்ரோக்ராம் ஒன்று சொல்லி நாங்கள் இங்கே செய்கிறோம் மாவட்ட சாரண சங்கத்தால்.
ஆ
அதுக்கு ஒவ்வொரு ஒரு பாடசாலையிலையும் இருந்து இந்த வலயத்தில் இருக்கிற அத்தனை பாடசாலைகளும் சிறுவர்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ ஸோ என்னோட இல்லை, அதை கேட்கல சார், மன்னிக்கணும் குறுக்க பேசுறதுக்கு. என்ன சொன்னால், இப்போ இந்த சிறுவர்களில் வந்து கிறிஸ்தவ சமயம் அல்லாத சிறுவர்களும் இருக்காங்களா?
எஸ் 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 இருக்கிறாங்க. மூன்று மதங்களை சேர்ந்தவர்களும் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
அதுகளை மகிழ்ச்சிப்படுத்துகிற மாதிரி நத்தார் கீதத்தை இசைச்சு போட்டு இந்த பிள்ளைகளுக்கான சின்ன பரிசு பொருட்கள் கொடுக்கறதுக்காக மட்டக்களப்பு சாரண சங்கம் இதை ஆயத்தப்படுத்தியிருக்கிறது.
ம். உங்களுடைய நிகழ்ச்சி நல்லபடியாக முடிய வாழ்த்துக்கள்.
Okay, thank you.
நன்றி சார்.
Okay okay.
உங்களை சந்திப்போம். சரியாண்ணா, கொஞ்சம் சந்திப்போம். இந்த பக்கமாக வந்து அந்த சிறுவர்களுக்குரிய அந்த கொண்டாட்டங்களில் இடம்பெற போகுது. சரி, நம்ம வந்து அந்த பக்கமாக வந்து சுற்றி பார்க்கலாம். அந்த சிறுவர்களுடைய நிகழ்ச்சிகள் நடக்குமா இருந்தால் அதையும் வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணிக்கொள்கிறேன், பாருங்க.
போட புரியல, அதை வைக்க அப்படி போடுங்க.
இந்த காந்தி பூங்காவில் அந்த பக்கமாக இருக்கிற அந்த பகுதியை வந்து காக்கை தீவுன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, அந்த பக்கமாக வந்து நிறைய பறவைகள், அதாவது முக்கியமாக இந்த காக்கைகள்லாம் வந்து ஒரு தங்குற இடம் தான் அந்த இடம். அந்த பகுதியில் இருக்கிற அனைத்து மரங்கள்லையும் வந்து இந்த காக்கைகள் வந்து இரவுல ஒரு உறங்குறதுக்காக, இரவுல வந்து தங்குறதுக்காக இருக்கிற இடம் தான் அந்த இடம். அங்கே பாருங்க, அந்த பக்கமாக வந்து நிறைய காக்கைகள்லாம் வந்து அந்த பறந்து வருகை தந்து கொண்டு இருக்குது, தங்களுடைய அந்த கூடுகளை எல்லாம் வந்து தேடி. நம்ம அந்த இடத்த போய் அதையும் வந்து பார்த்து கொள்வோம். நாங்கள் முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், இது ஒரு காக்கை தீவு என்று சொல்கிறவங்க இந்த காந்தி பூங்காவிலேருந்து. அப்போ இந்த பின்னர் டைமில் வந்தது ஒரு நல்லதாக போயிட்டுது. இப்போ பாருங்க, அந்த காக்கையெல்லாம் வந்து அந்த பக்கமாக வந்து பறந்து கொண்டு இருக்குது. அதையுமே வந்து போய் அந்த பக்கமாக வந்து பார்வையிடலாம். ஒரு பிரம்மாண்டமான ஒரு முறையில் வந்து இந்த Christmas கொண்டாட்டம் வந்து மட்டக்களப்பு நகரத்தில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இன்னும் ஒரு சில மணித்தியாலங்களினால் இந்த Christmas வந்து பிறக்க போகின்றது. 12 மணிக்கு இந்த இடத்துல வந்து பட்டாசெல்லாம் கொளுத்தி நிறைய மக்கள் வந்து கொண்டாடி கொள்வாங்க. இங்க பாருங்க, இந்த வேலைப்பாடுகள் எல்லாம் வந்து உண்மையில் இடம்பெற்று கொண்டிருக்குது. எத்தனை அடி உயரமாக இந்த Christmas மரம் உருவாகு என்று தெரியல. நம்ம அந்த பக்கமாகவும் போய் என்ன நடக்குன்றதை பார்வையிட்டு வரலாம். நாங்கள் போன வருடமும் இந்த இடத்த வந்திருந்தோம். Christmas வந்து எவ்வாறு இந்த மட்டக்களப்பு மக்கள் கொண்டாடுறாங்க, மட்டக்களப்பு நகரம் எவ்வாறு இருக்குன்றதை பார்க்கறதுக்காக போன வருடம் இந்த காந்தி பூங்காவில் ஒரு பொம்மை வடிவிலான ஒரு Christmas மரத்தை வந்து உருவாக்குனுவாங்க. ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து அந்த மரம் வந்து உருவாகுது. ஒவ்வொரு வாட்டியும் ஒரு கிரியேட்டிவாக வந்து புது புது விடயங்களை வந்து உருவாக்கி செய்கிறதுல வந்து நாங்களும் சந்தோஷப்படுறோம். பழைய போத்தல்களை எல்லாம் வைத்து ஒரு Christmas வீடை வந்து தயாரிச்சிருக்காங்க. ஆனால் இந்த Christmas வீடு போன வருடமும் இந்த இடத்துல இருந்தது. அப்போ போன வருடம் இந்த இடத்துல அந்த வச்ச வீட்டை தான் ஏதோ ஒரு இடத்துல பாதுகாப்பான முறையில் வச்சிருந்து திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. அந்த பக்கம் உருவாக்கப்படுகின்ற அந்த Christmas மரத்தினுடைய வேலைகள் எல்லாம் வந்து முடிஞ்சதுக்கு பிறகு இந்த நட்சத்திரம் தான் இந்த Christmas மரத்தினுடைய அந்த உச்சியில வந்து வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம அந்த பக்கமாக போய் அந்த காக்கை தீவு என்கின்ற இடத்தை உங்களுக்கு காட்டிட்டு வரோம் பாருங்க.
இந்த இடத்தை தான் காக்கை தீவுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து அதிகளவான காக்கைகள் வந்து அமர்ந்து கொண்டு இருக்குது. அடுத்தது அந்த பக்கமாக வந்து நிறைய காக்கை குஞ்சுகள் இருக்குன்னு நினைக்கிறேன். கத்துற சத்தம் உங்களுக்கு இந்த வீடியோவில் விளங்குமான்றது எனக்கு தெரியலை எந்த அளவு. மற்றது காக்கைகள்லாம் வந்து இந்த கந்துகளில் இந்த மரங்களில் வந்து அதிகளவாக நின்று கொண்டு இருக்கு. அதுவுமே வந்து இந்த வீடியோவில் எந்த அளவு உங்களுக்கு தெரியுமென்றது தெரியலை. இந்த காக்கையினுடைய எச்சங்கள் சரியான ஒரு துர்நாற்றமாக இருக்கின்றது. நம்ம அந்த பக்கமாக வந்து போகலாம். அந்த பக்கமாக மணிக்கூட்டு கோபுரம் இருக்குது. மணிக்கூட்டு கோபுரத்தை முழுமையாகவே சுற்றி இந்த பல்பெல்லாம் வந்து வெளிச்சங்கள்லாம் வந்து செட் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இருட்டுப்படமாக இருந்தால், இன்னும் கொஞ்சம் இருட்டுமாக இருந்தால் பார்க்கும்போது அது ஒரு அழகான ஒரு காட்சியாக தெரியும். நல்லா இருக்கீங்க பார்க்குறதுக்கு.
ஆ, வேணுங்களா நீங்கள்? அது பிரச்சனை இல்லை. இந்த சவுண்ட் வரும் அதுக்கு.
வருமோ?
ஓ.
ஒரு வித்தியாசமான முறையில் கெட்டப் செய்திருக்கீங்க.
ஆ.
வித்தியாசமான ஒரு முறையில் நிற்கீங்க.
ஆ, அதான் அது நான் ஒரு வருஷம் நிற்கிறோம்.
ஆ, நீங்கள் முஸ்லீமா?
ஓ.
முஸ்லீம்.
ஆ.
இரவு நேர காட்சியை பாருங்க, இவ்வளவு அழகா இருக்குண்டு. மட்டக்களப்பை பிரதிநிதித்துவப்படுத்துகிற மாதிரி இந்த மட்டக்களப்பில் அமைந்திருக்கின்ற மணிக்கூட்டு கோபுரத்தினுடைய அழகை ஃபுல்லாக வந்து சோடிச்சிருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குண்டு. உண்மையில வந்து பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. பெருந்திரளான மக்கள் இப்போதான் வந்து வருகை தந்து கொண்டிருக்காங்க. காந்தி பூங்கா ஃபுல்லாக வந்து நிரம்பிட்டுது. நாங்கள் இந்த மணிக்கூட்டு கோபுரத்தை காட்டுறதுக்காக இடத்துக்கு வந்து நாங்கள் அடுத்ததாக காந்தி பூங்கா எவ்வாறு இருக்கின்றதை அந்த இரவு நேர காட்சியை வந்து காட்டிட்டு, அடுத்ததாக நம்முடைய கல்லடி பாலம் எவ்வாறு இருக்கின்றதை காட்டிட்டு நாங்கள் அங்கேருந்து வீடியோ முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம். அது வரைக்கும் அப்படியே நடந்து போயிட்டு வரோமாங்க. பார்க்கும்போதே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இரவு நேரத்தில் பார்க்கும்போது வெளிநாடுகள்லாம் பார்க்கறதுக்கு ஒரு அழகா இருக்கும். அவ்வாறு தான் இந்த மட்டக்களப்பு நகரம் இருக்குது. இப்போ வந்து டைம் 8 மணி ஆயிட்டுது. ஆனால் இந்த காந்தி பூங்காவில் இன்னுமே வந்து இந்த Christmas மரம் வந்து வச்சு முடியலை. இந்த Christmas மரத்தினுடைய வேலைப்பழுக்கெல்லாம் முடியலை. ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய ஒரு மரம் உருவாகி கொண்டிருக்கின்றது. முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போன வருடம் எல்லாம் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி, ஒரு வாரங்களுக்கு முன்னாடி இந்த வேலைப்பழுக்கெல்லாம் முடிஞ்சிடும். ஆனால் இந்த ஆண்டு தான் வேலை பணிகளில் ஒரு தாமதம் ஏற்பட்டிருக்குது.
எத்தனை மணிக்கு முடியும்னு தெரியல, பாப்போம். இருந்து எப்படியும் உங்களுக்கு அந்த இரவு நேர காட்சியை வந்து காட்டி தான் நாங்கள் போவோம். ஒரு சில அண்ணாங்களோட பேசி இருந்தோம், இன்றைக்கு வந்து வேலை பழுக்கெல்லாம் முடியாதான், நாளை இருந்தால் முடியுமா, அப்போ என்னடாப்பா செய்கிறேன் உண்மையில வந்து ஒரு மாதிரி ஆகிட்டுது. சரி, நாங்கள் இந்த இடத்துல இருந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். போயிட்டு கல்லடி பாலத்தினுடைய அந்த வியூ எப்படி இருக்குன்றதை காட்டிட்டு அந்த அந்த இடத்த வந்து வீடியோ முடிக்க போகிறோம். எங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வேலைப்பாடுகள்லாம் முடிந்தால் எங்களுடைய நண்பர்களை வைத்து, இந்த பகுதியில் இருக்கிற நண்பர்களை வைத்து அந்த வீடியோ காட்சியை பதிவு செய்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணிக்கொள்கிறோம் பாருங்கள். இன்றைய தினம் இந்த வேலைப்பாட்கள் முடியாவிட்டால் எங்களால் வந்து ஒன்றும் செய்ய இயலாது. அடுத்த முறை தான் பார்க்கணும், அடுத்த வருடம் தான் பார்க்கணும். இல்லையா இன்னொரு நாள் ஒரு 4-5 நாளைக்கு இந்த Christmas மரம் இந்த இடத்துல இருக்கும். ஏதோ ஒரு வீடியோவில் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கொள்வேன், இல்லையா ஒரு ஷார்ட் வீடியோவாக ஆட் பண்ணிக்கொள்வேன் உங்களுக்காக. சரி, நம்ம இப்போ வந்து கல்லடி பாலத்துக்கிட்ட போயிட்டு கல்லடி பாலத்தினுடைய காட்சி எவ்வாறு இருக்குன்றதை பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம வீடியோ முடிச்சு கொள்ளலாம். பெருந்திரளான மக்கள் வந்து வருகை தந்து கொண்டிருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி அந்த வேலைப்பாட்கள்லாம் துரிதமாக முடியாமல் கொஞ்சம் தாமதமானதில் வந்து எங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஒரு வருத்தமாக இருக்குது. சரி, நம்ம அப்படியே வந்து போவோம். மட்டக்களப்பு நகரத்தை முழுமையாகவே சுற்றி பார்வையிட்டுது கல்லடி பாலத்தை கிட்ட வந்து அந்த வீடியோ முடிக்கிறதாக நாங்கள் முன்னாடி சொல்லியிருந்தோம். சரி, அப்படி வீடியோ எடுத்து வரும்போது நம்முடைய காத்தான்குடி நகரமும் எவ்வாறு இருக்கின்றதை கண்டிப்பாக நம்மளுடைய உறவுகளுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக வேண்டி நாங்கள் அப்படியே வந்து கொண்டிருக்கோம். அதனோட இந்த காத்தான்குடி நகரில் எத்தனை பேனிச்ச மரங்கள் இருக்கின்றதையும் இந்த வீடியோவில் நாங்கள் எண்ணி உங்களுக்கு சொல்ல போகின்றோம். அப்படியே வாருங்க. இப்போ காத்தான்குடி நகரத்துக்குள்ள நாங்கள் இப்போ நுழைஞ்சு கொண்டிருக்கோம். காத்தான்குடி அன்புடன் வரவேற்கின்றது அப்படின்ற மாதிரி welcome out அடிச்சிருக்காங்க. நம்ம பேசிட்டே போன மாதிரி இருந்தால் பேனிச்ச மரங்கள் என்றதை விட்டுருவோம், பேனிச்ச மரங்கள் எண்ணுவோம். 1 2 3 4 5 6. இடையில பூக்கண்டெல்லாம் நாட்டிருக்காங்க. 7 8. முன்னால வீரி சமிஞ்சை விளக்கு எரிஞ்சு கொண்டு இருக்குது. 19.
20, 21, 22, 41, 42, 43, 44, 5, 56, 57, 58, 65, 66. நாங்கள் மட்டக்களப்பு நகரத்தில் இருந்து காத்தான்குடியை தாண்டி இப்போது ஆரையம்பதி கிட்ட வந்திருக்கோம். இது ஆரையம்பதிக்கும் காத்தான்குடிக்குமான ஒரு பார்டர் தான் இது. இந்த பக்கம் ஆரையம்பதி, அதில் ஒரு சிலை ஒன்று தெரியுது. அந்த சிலைக்கு அங்கால வந்து காத்தான்குடி. மொத்தமாகவே காத்தான்குடியில் வந்து 66 பேரீச்சை மரங்கள் இருக்கின்றது. சரி, நம்மளுடைய மட்டக்களப்பு நகரத்தில் இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் எவ்வாறு இருக்கின்றதை கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது ஒரு நல்ல ஒரு வீடியோ வந்திருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா எவ்வாறு இருந்தன்றதை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மட்டக்களப்பு நகரம் எவ்வாறு இருக்கு, இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்றதை நிறைய பேர் ஒரு ஆர்வமா இருந்திருப்பீங்க. அதாவது புலம்பெயர்ந்த நாட்டில இருந்து, வேற வேற மாவட்டங்கள்ல இருந்து, வேற வேற கிராமங்கள்ல வேற வேற கிராமங்கள்ல எல்லாம் வந்து நிறைய பேர் இருந்து கொண்டு இன்றைக்கு நம்ம கிறிஸ்மஸுக்கு இங்கே இல்லாம போயிட்டோமே, என்ன நடக்குது, எவ்வாறு இருக்குன்றது நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வியாக இருந்திருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ ஊடாக நீங்களும் ஒரு பயனளிச்சிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டிருக்கும்னு நாங்க நம்புறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, எவ்வாறு இருந்தன்றதை. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். Merry Christmas.